புனர்பூசம் நாலாவது பாதம், பூசம் ஆயில்யம் இந்த நட்சத்திரங்களை பிறந்த கடகராசி என்பர்களே, கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை அஷ்டம சனி, அஷ்டம சனியினால் நிறைய பேர் படாத பாடுபட்டார்கள். அந்த சனி பகவானுக்கு குருடைய பார்வையும் கிடையாது, அசுபர் சம்பந்தம் மட்டுமே இருந்தது. ஆக அஷ்டம சனியில படாத பாடுபட்டார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக இந்த சனி பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு அந்த சனி பகவான் வருகிறார். இந்த ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் வருவதனால் இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல பரிகாரம் கிடைக்கும். இதுவரை நீங்கள் செய்த பூஜைகளுக்கெல்லாம் நல்ல பலன்கள் இனிமேல் தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வருவதனால் உங்கள் தாயின் ஆரோக்கியத்திலும் தந்தையின் ஆரோக்கியத்திலும் சிறிது அக்கறை தேவை. தாய் தந்தையருக்கு சிறு உடல் பாதைகள் ஏற்படும். ஆனால் பெரிய தோஷங்கள், இழப்புகள் எதுவும் ஏற்படுத்தாது. தொழில் செய்பவர்களுக்கு இதுவரை இருந்த கஷ்டங்கள் மறையும், இதுவரை இருந்த பிரச்சனைகள் மறையும். இதுவரை வந்து தொழில்துறையிலே பண வருவாய் இல்லையே என்று தேடுபவர்களுக்கு இனிமேல் நல்ல வருவாய் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு நிச்சயமாக பதவி உயர்வு கிடைக்கும். இதுவரை நீங்கள் எவ்வளவு வேலை செய்தாலும் உத்தியோகத்தில் உயர்வு இல்லாமல் சிரமப்பட்டீர்கள். அந்த சிரமங்கள்லாம் இனிமேல் இருக்காது. நிச்சயமாக உத்தியோக உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். அடுத்து இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய தொழில் முயற்சிகள் உங்களை தேடி வரும். அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். வீடு மனை வாங்க விரும்புபவர்களுக்கு கடன் வாங்கி வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. ஆனால் அதிகமாக கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். உங்களால் உங்களுக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கிறதோ அந்த அளவுக்கு கடன் வாங்கினால் போதுமானது. அதிகமான கடன் வாங்கினால் பிற்காலத்திலே ஐந்து வருடம் கழித்து அந்த வீடு விற்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆகவே அதிகமான கடன் வாங்காமல் உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கடன் வாங்கி வீடு மனை வாங்கலாம் அல்லது கட்டலாம். அல்லது நீங்கள் இருக்கின்ற இடத்தையே நீங்கள் சீர்படுத்திக் கொள்வதும் நல்லது. அடுத்து திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கடந்த இரண்டரை வருடங்களாக படாத பாடுபட்டீர்கள் திருமணம் ஆகாமல். இப்பொழுது குருபலம் உங்களை தேடி வருகிறது. இந்த சனி பெயர்ச்சி வந்த உடனேயே ஒன்றரை மாதங்கள், அதாவது மார்ச் இருபத்தொம்போது முதல் மே மாதம் பதினான்கு வரை ஒரு குருபலம் இருக்கிறது. அந்த குருபலத்திலே திருமணம் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தவறவிட்டால் அதன் பிறகு ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் ஒரு வருடம் முழு குருபலம் இருக்கிறது. ஆக இந்த அடுத்த சனி பெயர்ச்சிக்குள் நிச்சயமாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். பெரிய சிரமங்கள் ஏற்படுத்தாது. இந்த கடகராசியில் பிறந்த பெண்களுக்கும் நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் புருஷன்மார்களுக்கு, அதாவது கணவன்மார்களுக்கு இதுவரை எவ்வளவு வேலை செய்தும் முன்னேற்றம் இல்லாமல் தடைகள் இருந்தது. அந்த தடைகளெல்லாம் நீங்கி உங்கள் கணவன்மார்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் முயற்சிகள் செய்யலாம். அதிலும் அவர் வெற்றி பெறுவார்.
குழந்தைகளுக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்கி குழந்தைகளும் நல்ல யோகத்தையும் சந்தோஷத்தையும் அடைவார்கள். விவசாயிகள் இதுவரை நீங்கள் கடன்பட்டு சிரமப்பட்டு நீங்கள் பயிர் செய்தீர்கள், ஆனால் பெரிய லாபம் கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது ஓரளவு லாபம் வர ஆரம்பிக்கும். பழைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். கடன் சுமைகள் ஓரளவு குறைவதற்கான அளவிற்கு உங்களுக்கு பயிர் தொழிலில் நல்ல ஈடுபாடு ஏற்பட்டு பயிர் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். முக்கியமாக அரிசி பயிரிடுபவர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து மக்காச்சோளம் பயிரிடுபவர்களுக்கும் உளுந்து பயிரிடுபவர்களுக்கும் இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கடகராசியில் பிறந்த வயதானவர்களுக்கு இதுவரை இருந்த மூட்டு வலிகள், உடல் வலிகள் ஆகியெல்லாம் மறைந்து ஓரளவு நன்றாக நடமாடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வெளியூர்களுக்கு வெளியிடங்களுக்கு நீங்கள் யாத்திரைகளை செய்வீர்கள். தேவஸ்தானங்களுக்கு யாத்திரை செய்து நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதன் மூலமாகவும் சந்தோஷத்தை அடைவீர்கள். மாணவர்கள் சென்ற வருடத்தை விட இந்த வருடம் ஓரளவு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நீட் பயிற்சி எடுப்பவர்கள் நன்றாக மிக கூர்ந்து நன்றாக படித்தால் ஓரளவு நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். பொதுவாக மாணவர்களுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சென்ற வருடத்தை விட இந்த வருடம் ஓரளவு கூடுதலான மதிப்பெண்களை பெறக்கூடிய அளவில் தான் இந்த சனி பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. இன்டர்வியூக்கு செல்லும் போது முதல் இரண்டு மூன்று முறைகளே தோல்வி ஏற்படுமோ என்று முதல் இரண்டு மூன்று சுற்றுகளில் பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் கடைசி சுற்றிலே நிச்சயமாக நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். ஆகவே இன்டர்வியூ உங்களுக்கு வெற்றி கிடைத்து படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வருடத்திலே கடகராசியிலே பிறந்தவர்கள் சென்ற வருடத்தை விட நன்றாக எழுபது சதவீத நன்மைகளை பெற்று யோகத்தை பெறுவார்கள் என்பது உறுதி. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக சனிபகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பன்னிரெண்டாம் பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஆகவே லாபம் இருக்கும். ஆனால் லாபம் எவ்வளவு வருகிறது என்று நீங்கள் வெளியில சொல்லக்கூடாது. என்றால் லாபத்தை பற்றி நீங்கள் சொன்னால் அதிலே உங்களுக்கு சிரமங்கள் ஏற்படும். மேலும் உங்களுடைய மூத்த சகோதரனுக்கு ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடுகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். மூன்றாம் இடத்தை இந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே இளைய சகோதரனுக்கும் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. ஆக அந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தரும். ஆனால் உங்களுடைய சகோதரர்களுக்கு சிறு உடல் பாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே தொழில்துறைய போட்டிகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் தெம்பும் தைரியமும் பெறுவீர்கள். இதன் மூலமாக தொழில்துறை விருத்தி லாபம் உங்களுக்கு கூடிய அளவில் அதிகமாக கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக நீங்கள் நன்மைகளை மேலும் பெறுவதற்காக, அதாவது சென்ற வருடத்தை விட இந்த வருடம் நன்றாக முன்னேற்றம் பெற வேண்டும் என்பதற்காக இப்பொழுது சனி விடுகிறது, அஷ்டம் சனி விடுகிறது. அந்த ச அஷ்டம் சனி விடுத்து அதன் மூலமாக நன்மைகள் பெற வேண்டும் என்பதற்காக ஒரு முறை அவசியம் குச்சனூர் என்ற கோயிலுக்கோ, அதாவது சனி பகவானுடைய சுயம்பு ஸ்தலம் என்று குச்சனூரை சொல்லுவார்கள். ஆக குச்சனூர் என்ற ஸ்தலத்திற்கோ திருநள்ளாருக்கோ வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இரண்டு தரிசனம் செய்யும்படி, வெள்ளிக்கிழமை மாலையிலே ஒரு தரிசனமும் சனிக்கிழமை காலையிலே ஒரு தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். இந்த தரிசனம் செய்வதன் மூலமாக இந்த ராசியிலே பிறந்தவர், அதாவது கடக ராசி நன்மைகளை அடைவார்கள். மேலும் நன்மைகளை அடைவதற்காக பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றிவிட்டு வரலாம். அந்த தீபம் ஏற்றுவது பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக இருக்க வேண்டும். அதன் மூலமாக தெய்வ புகழும் உங்களுக்கு கிடைக்கும், தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு நன்றாக கிடைத்து நன்மைகளை பெறுவீர்கள் என்பது உறுதி.